Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சொரக்காய் தக்காளி கடைசல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி தோசைக்கு சாதத்துக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. அதுக்கு ஒரு மீடியம் சைஸில் ஒரு 5 தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. ஒரு சின்ன சொரக்காய் வந்து தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக புளி, உப்பு. இதுக்கு தேவையான பொருள் சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க. வாங்க முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர்லேயே செஞ்சிடலாம். இப்போ குக்கரில் இந்த நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிற சொரக்காவை சேர்த்திக்கலாங்க. பிஞ்சு காயின்றதுனால நான் அப்படியே சேர்த்திருக்கேன். முத்தலாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்திருங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அதை சேர்த்துன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி. இது எதனால் தக்காளி அரைச்சி சேர்த்துறேன்னா, குழந்தைங்க சாப்பிடும்போது அந்த தோல் தோலாக வர்றதை வந்து பொறுக்கி தட்டு ஃபுல்லாக சுற்றி வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தும் போது அந்த தோல் வந்து இருக்காது, அதுக்காக தான். இப்போ ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். இது எனக்கு கொஞ்சம் காரம் இருக்குன்றனால நான் கம்மியாக சேர்த்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள் அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு போட்டிருக்க அளவு கரெக்டாக இருக்கும்னு, தண்ணி வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் நம்ம 5-6 விசில் விடும் போது நல்லா அந்த காய் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வெந்து வந்துடும், கடையிறது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 5 விசில் 6 விசில் வரைக்கும் தாராளமாக விடுங்க, ஒன்றும் ஆகாது. நல்லா வெந்து வந்துடும், ஈஸியாக இருக்கும் கடையிறதுக்கு. 5 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக 5 விசில் வந்துட்டு ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக தான் இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு குறைஞ்ச தண்ணியில் தான் இருக்குது. நல்லா காயும் வெந்திருக்குது. இப்போ சட்டுன்னு ஈஸியாக கடைஞ்சிடலாம். ஒரு மேஷர் வச்சு கடைஞ்சிருங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் பருப்பு மத்து வச்சுருந்தீங்கன்னா பருப்பு மத்து வச்சு நல்லா ஒரு கடை கடைஞ்சிருங்க. இது கடையிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு பக்கம் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதாவது ஒரு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு. ரொம்ப பெருசாக இருந்தால் பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக இருந்தால் அப்படியே நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எந்த எண்ணெயாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு ஒரு 2 வரமிளகாய் சும்மா 1-2 கிள்ளி போட்டுக்கோங்க.
இது சும்மா பார்வைக்காக தான் நான் போடுறேன், மற்றபடி இதுலேயே மிளகாத்தூள் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கி வரட்டும். உப்பெல்லாம் எதுவுமே போட வேண்டாம், நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்த பிறகு இப்போ பாருங்கள், இது வந்து பெருங்காயங்க, கட்டி பெருங்காயம்னு சொல்லுவோம். கட்டி பெருங்காயம் வந்து நான் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நிறைய போட வேண்டாம், சும்மா கொஞ்சமாக. தூள் பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் கூட சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இப்போ பெருங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த சொரக்காய் கடைசலை அதை கூட சேர்த்திடுங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி அலசி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி அலசிட்டு குக்கரில் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வேணால் நீங்கள் தண்ணி சேர்த்த வேண்டாம். தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. உங்கள்கிட்ட மல்லித்தழை இருந்ததுன்னா கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சொரக்காய் தக்காளி கடைசல் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து அந்த தோல் இல்லாதனால சூப்பராக இருக்குது கடைசல். இல்லைனா அந்த தோல் தோலாக இருக்கும். பிள்ளைங்க பெரியவங்கலேருந்து பிள்ளைங்க வரைக்கும் சாப்பிடும் போது அந்த தட்டில் தோல் தோலாக வந்துச்சுன்னா ஒதுக்கி ஒதுக்கி சட்டை சுற்றி வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.